வலி, கை மூட்டு வலி, எங்கெங்கே மூட்டுகள் இருக்கோ அங்கங்கே வலி. யூரிக் ஆசிட் படிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க எலும்பு மூட்டுகளில். பித்த உப்புகள் படிஞ்சிக்கிறதுனால கை கால் மூட்டுகள் வளைக்க முடியாது. பாப்பாவுக்கு 2-3 குழந்தைகள் இருக்குது, திருமணம் ஆயிடுச்சு. பாப்பா இதை பாருங்க, கை மூட்டுகளில் உப்பு படிஞ்சிருக்கு. அதே கை மூட்டு தான், கால் மூட்டில், கால் பாதங்கள் எல்லாமே உட்காந்து எந்திரிக்க முடியாது. அம்மா இங்கே வந்து எப்படி இருக்குமா?
பரவாயில்லைங்கய்யா, நல்லா இருக்குங்கய்யா.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
தொடர்ந்து நம்மளோட பச்சளை பூசிட்டு வர்றாங்க, நல்லா இருக்கு. எங்கெங்கே பார்த்தீங்க இது வரைக்கும்?
பாண்டிச்சேரி வரைக்கும், கோயம்புத்தூர் நிறையா பக்கம் போயிருக்கோங்க.
ஆ ஆ பரவாயில்லைங்க.
ஒன்றும் சரியாகல. இங்கே வரவும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
நான் சகாய விலையில தான் வைத்தியம் பண்ணுறோம். இந்த மூலிகை தைல சூரணத்துக்கு தான் நம்ம வந்து கட்டணம் வசூல் பண்ணுறோம். அதை இலவசமாக பண்ண முடியாது. காலை 5 மணி முதல் 12 மணி வரை வைத்தியம் பார்க்குறோம். அதுக்கு நேரம் கிடையாது. தினசரி வெயிட் பண்ணி தான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் வைத்தியம் பார்க்கணும். பாப்பா வந்து பரவாயில்லையாம்மா? பேர் என்னங்க?
பரவாயில்ல. பரமேஸ்வரி.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
மோகனூர்.
என்ன தெருவு?
மோகனூர்.
மாமூர் பக்கத்தில் வாங்கலூர்.
வாங்கலுங்க.
வாங்கல் என்ன தெருவுங்க?
தெரு வந்து செட்டியார் வீதின்னு சொல்லுவாங்க.
செட்டியார் வீதியில வந்திருக்காங்க. மோகனூர் பக்கத்தில் வாங்கல் செட்டியார் வீதியில் வந்திருக்காங்க. பாப்பா பேர் பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வாங்கல் செட்டியார் வீதியிலிருந்து வந்திருக்காங்க. முடக்குவாதம் இருந்து நம்ம வைத்தியசாலையத்துக்கு வந்து தைலமும் சூரணமும் பயன்படுத்தி நல்லா இருக்கு. நல்லா இருக்காம்மா?
நல்லாயிருக்கும்.
மீண்டும் ஒரு 15 நாள் கழித்து வந்தால் போதும். நமது வைத்தியசாலையில் முடக்குவாதம் சொல்லக்கூடிய சரவாங்கின்னு பச்சைவாதம் சொல்லக்கூடிய அதற்கு அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.